அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் தை மாதத்திற்கான மாத ராசி பலன்களை வழங்க முற்படுகிறேன். அனைவருக்கும் பொங்கல் நல் வாழ்த்துக்கள். உணவு தரும் தானியம் பெருக, உயிரூட்டி மண்ணில் ஒளி பாய்ச்சி, மழை தந்து பயிர் வளர்த்து இப்புவியை காத்தருளும் கதிரவனை போற்றுவோம். ஓம் ஆதித்யாய வித்மகே திவாகராய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். மீனராசி அன்பர்களே, ராசியில் ராகுவும் இரண்டாம் இடத்தில் குருவும் உள்ளனர். எல்லா பணிகளையும் செவ்வனே முடிக்கும் ஆற்றல் கிட்டும். பத்தில் உள்ள கிரகங்கள் உங்கள் பராக்கிரமத்தை அதிகரிக்கச் செய்யும். குடும்பத்தில் ஒற்றுமை பெருகும். வீண் செலவுகள் குறையும். நண்பர்கள் உதவிக்கரம் நீட்டுவர். கூட்டுத் தொழில் லாபம் உண்டு. கணவன் மனைவியரிடையே அனுசரணை அவசியம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையுறும். பணியாளர்கள் பாராட்டு பெறுவர். புதிய பொறுப்புகளும் பதவி உயர்வும் கிட்டும். பெண்களுக்கு உடல் அசௌரியப்படும். புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். மாணவர்கள் படிப்பில் தீவிர கவனம் செலுத்துவர். வெற்றியும் பெறுவர். முதியோர்களுக்கு சிறு சிறு பயணங்கள் உண்டு. இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், வணங்க வேண்டிய தெய்வம், ஹோரா விவரங்கள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலம் அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். மதுரை காசி குமரன் 9486105473, astrokumaran@gmail.com. நன்றி, வணக்கம்.